வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகி தமிழ்நாட்டில் சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நாளை மறுநாள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாளை சென்னையில் சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி சார்பில் கருணை அடிப்படையில் நானூற்றி பதினோரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் சென்னை மாநகராட்சியின் நம்ம மெரினா நம்ம பெருமை என்ற விழிப்புணர்வு இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசன் அவர்களுக்கு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழா நாணயத்தை வழங்கினார் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை இசிஆரில் உள்ள இஸ்கான் கோவிலில் கோகுலாஷ்டமி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தென்காசியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது ஒட்டி அவரது சிலையை திறந்து வைத்து பிரேமலாதா விஜயகாந்த் அவர்கள் மரியாதை செலுத்தினார் மேலும் தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கேப்டன் ஆலயம் என்றும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை எழுபத்தி மூன்று சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன என்றும் சாதனைகளுக்கு மகுடமாக பழனியில் முத்தமிழ் மாநாடு நடைபெறுகிறது என்றும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு கேட் நுழைவுத் தேர்விற்கு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் கண்காட்சி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழு இன்று கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அமைச்சர் ஏவா வேலு எழுதியுள்ள கலைஞர் எனும் தாய் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மற்றும் ரஜினிகாந்த் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றனர் இந்த நூலை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டார் அரசுமுறை பயணமாக போலந்து மற்றும் உக்ரைன் சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது பயணத்தை நிறைவு செய்து டெல்லி திரும்பியுள்ளார் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது இன்று முதல் தொட்டப்பட்டா செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நானூற்றி எழுபத்தி ஏக்கர் நிலத்தை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசிடம் ஒப்படைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது அகில இந்திய வணிக சம்மேளன தேசிய முதன்மை துணைத் தலைவராக விக்ரமராஜா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக ஆளுநர் ஆர் ரவி அவர்களின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் மூன்றாவது முறையாக டெல்லி புறப்பட்டு சென்றார் ஆளுநர் ஆர் ரவி அவர்கள் தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்குவதில் எந்த தாமதமும் இல்லை என்று அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் விளக்கமளித்துள்ளார் மேகதாது அணை கட்டுவதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரிய கர்நாடக அரசின் விண்ணப்பத்தை ஒன்றிய அரசு நிராகரிக்க அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எழுதிய உங்களில் ஒருவன் கட்டுரை தொகுப்பு நூல் வெளியிடப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிறது அதே ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்